கனடாவின் டொரண்டோ பகுதியிலே செயற்பட்டு வந்த ஐப்ரோ ரியாலிட்டி லிமிடெட் எனப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனம் கடுமையான நிதி முறைகேடு காரணமாக மூடப்படுவதாக ஒன்டேரியோவினுடைய ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கையால் நிறுவனத்திலே பணிபுரிந்த சுமார் இரண்டாயிரத்து நானூறு ரியல் எஸ்டேட் முகவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிசிசாகாவை தலைமையிடமாக கொண்டு செயற்படுகின்ற ஐப்ரோ ரியாலிட்டி லிமிடெட் நிறுவனத்தினுடைய செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர ஒன்டாரியோவின் ரியல் எஸ்டேட் கவுன்சில் ரெக்கோ ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. இதன்படி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் ஐப்ரோ ரியாலிட்டி மற்றும் அதன் அனைத்து கிளைகளும் மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரெக்கோவினுடைய பதிவாளர் ஜோசப் ரிச்டர் தெரிவிக்கையிலே நிறுவனத்தின் வாடிக்கையாளர் வைப்பு தொகை கன்சியூமர் டிபாசிட் மற்றும் தரகு நம்பிக்கை கணக்குகளில், அதாவது கொமிஷன் ட்ரஸ்ட் அக்கவுண்ட்களிலே நடத்தப்பட்ட ஆய்வின் போது பத்து மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமான நிதி பற்றாக்குறையாக இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. தற்போது அங்கே இருக்கின்ற தொகை எட்டு மில்லியனுக்கும் குறைவாகத்தான் இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதி முறைகேட்டால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் அல்லது முகவர்களினுடைய சரியான எண்ணிக்கை இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சட்டத்தின்படியும் வாடிக்கையாளர்கள் மற்றும் முகவர்களுக்கு நிறுவனம் ஆற்ற வேண்டிய கடமைகளின்படியும் ஒரு கடுமையான மீறல் நடந்திருக்கின்றது என்பதை ரெக்கோ தன்னுடைய செய்தி குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஒன்டாரியோவில் இருக்கின்ற அனைத்து ரியல் எஸ்டேட் முகவர்களுக்கும் தொழில்முறை பொறுப்பு காப்பீடு ப்ரொஃபஷனல் லயபிலிட்டி இன்சூரன்ஸ் கட்டாயமான ஒன்றாக இருக்கின்றது. இதிலே வாடிக்கையாளர் வைப்பு தொகை மற்றும் தரகுகளுக்கான பாதுகாப்பும் அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காப்பீட்டு திட்டத்திலே சில வரம்புகள் இருக்கின்றது. ஐப்ரோ ரியாலிட்டி நிறுவனத்திலே பணத்தை இழந்த முகவர்கள் அல்லது வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் முழு இழப்புக்கும் காப்பீடு கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு தனிநபர் கோரக்கூடிய அதிகபட்ச காப்பீட்டு தொகை இரண்டு லட்சம் டாலர்ஸ் ஆகும். மேலும் இந்த நிகழ்வு தொடர்பான அனைத்து கோரிக்கைகளையும் சேர்த்து மொத்த காப்பீட்டு மதிப்பாக வெறும் நான்கு மில்லியன் மட்டும்தான் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஐப்ரோ ரியாலிட்டி நிறுவனத்தை பொறுத்தவரையிலே நேர்களே Toronto, North York, Burlington, Scarborough, Brampton உள்ளிட்ட பதினேழு இடங்களிலே அவர்களுக்கு கிளைகள் இருக்கின்றது. இந்த நிறுவனத்தை ரோய் ஆப்ஸ் மற்றும் ஃபெடல் கொலூசி ஆகியோர் இணைந்து நிறுவியிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு எந்த ஒரு பதில்களையும் கொடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த நிறுவனம் மூடப்படுவதால் தற்போதைய ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகள் ரெக்கோவினுடைய மேற்பாட்டிலே முடிவுறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வாங்குபவர் மற்றும் விற்பவர் இருவருக்கும் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் விற்பனை ஒப்பந்தத்தில் கைச்சாத்தாகி இருந்தால் அந்த ஒப்பந்தம் சாதாரணமாக நிறைவடையும். ஆனால் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் ஒப்பந்தம் கையெழுத்திடப்படவில்லை என்றால் அந்த பரிவர்த்தனை பாதிக்கப்படும். வாங்குபவரும் விற்பவரும் தங்களது முகவர் மாறும் ஒரு புதிய நிறுவனத்திற்கு மாற வேண்டி வரும் அல்லது புதிய முகவரை தேட வேண்டி இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிலுவையில் இருக்கின்ற தரகு தொகையை பெற வேண்டிய முகவர்கள் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோரிக்கை மனுக்களை தாக்கல் செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர் வைப்பு தொகையை செலுத்தி இருக்கின்ற பையர்ஸ் மற்றும் விற்பனையாளர்கள் தங்கள் ரியல் எஸ்டேட் முகவரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.